Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். இன்றைய விசேஷங்கள்: 7/7/24 ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதம் 23ஆம் நாள். திதி திதியை திதி, நட்சத்திரம் புனர்பூசம் காலை 6:02 வரைக்கும். அதன் பிறகு பூச நட்சத்திரம், சித்த யோகம். இந்த ராசி பலன்லேயே முக்கியமாக உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிவிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்றைய சந்திரனுடைய பொசிஷனை வச்சு தான் ராசி பலன்கள் சொல்கிறோம். கூடவே மற்ற கிரகங்களும் இருக்குது. மற்ற 9 கிரகங்களும் இந்த ஒரு சந்திரன் பொசிஷன் மீதி 8 இருக்குது. அதனுடைய நிலவரங்களையும் கலந்து கலந்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா சந்திரனோட பொசிஷன் மட்டும் தெரிஞ்ச பிரயோஜனம் இல்லை, மற்றதும் என்ன பண்ண போகுது நமக்கு அப்படிங்கிறத சுருக்கமாக பார்ப்போம். முதல்ல மேஷராசி. மேஷராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன். சந்திரன் நாளில் இருந்தால் வந்து தண்ணியில் வந்து குளிக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக குளிங்கன்னு சொல்லுவோம். தண்ணின்னா வீட்டில் குளிக்கும்போது இருக்க தண்ணியில், வெளியில் போகிறீங்க, இந்த மாதிரி நீச்சல் குளம் போகிறோம், ஸ்விம்மிங் பூல் போகிறோம், பீச்சுக்கிட்ட போகிறோம், அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய முக்கியமான நாள். தண்ணி கண்டம் அப்படின்னும் போது கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி யாரையாவது நம்பணுமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பம் இன்றைக்கி வரும். இவங்கள்ட்ட கொடுக்கலாமா வேண்டாமா, இந்த வந்து ஒரு சந்தேகமான ஒரு நாளாக இன்றைக்கி அமையிறது. அதே சமயம் பார்த்திங்கன்னா தனநாசம். தனநாசம்னும் போது கொஞ்சம் பணம் கொஞ்சம் விரயமாகும் சார். இன்றைய தினம் 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டமத்தில் போய் அர்த்தாஷ்டமத்தில் சந்திரன் மாட்டும் போது பார்த்திங்கன்னா தேவையில்லாத செலவுகளை இழுத்து விட்டுரும். அதனால் அதை பார்த்துக்கோங்க. செவ்வாயுடைய பொசிஷன் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு மேஷ ராசிக்கு அதிபதியே செவ்வாய் தான். அதனால் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் ராசியிலேயே செவ்வாய் இருக்கார். அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் அவங்கவுங்க ராசிநாதர் அவங்கவுங்க ராசிக்கு வரும்போது நோயை கொடுப்பார். அது மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு நோயை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் எதிரிகள்லாம் கொஞ்சம் அவங்களுக்கும் நோய் நொடி வருமே. உங்கள் ராசிக்கு உங்களுக்கு வர்ற மாதிரியே உங்களுடைய எதிரிகளுக்கும் நோய் நொடியை வந்து அவங்க கொஞ்சம் உங்களுக்கு விலகுவாங்க. எதிரிகளால் தொல்லை நீங்கும். செவ்வாயில் வந்து செவ்வாய் பகவான் வந்து சண்டைக்கு அதிபதி, போருக்கு அதிபதி. அதனால் அவருடைய ராசியில் பிறந்த நீங்கள் வந்து நீதி நேர்மை நியாயம்னு போராடக்கூடியவர்கள். அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இன்றைக்கி வந்து வீண் கலகங்கள் அது சண்டை வந்து சேரலாம், கொஞ்சம் ஒதுங்கியே இருங்க. ரிஷபராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன். சந்திரன் 3இல் இருக்கும்போது பெண்களால் அனுகூலம் உண்டு. புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும், புதிய பொருட்கள் வாங்குவீங்க, மார்க்கெட் போவீங்க, நிறைய செலவு பண்ணுவீங்க, ஜாலியாக இருக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். வெற்றி, ஏதாவது புதிய காரியங்கள் ஏதாவது தொடங்கியிருந்தீங்க அப்படின்னா அதுக்குண்டான சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி. ரொம்ப அருமையான நாள். ஆனால் அதே சமயம் இவர்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்கார். செவ்வாய் பற்றி இந்த இதில் பார்க்குறோம், இந்த எபிசோடில் பார்க்கணும். எப்படின்னா செவ்வாயினுடைய பொசிஷன் எப்படி இருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் அந்த மாதிரி சொன்னார்னா செவ்வாய் என்ன சொல்கிறார் உங்களுக்குன்னா கண் சம்மந்தப்பட்ட நோயை கொடுப்பார். 12ஆம் இடத்துல செவ்வாய் வந்து உட்கார்றார் உங்கள் ராசிக்கு அப்படின்னும் போது கண் சம்மந்தப்பட்ட நோய், பித்த வாந்தி, மயக்கம், இந்த மாதிரியான டிசீஸ் இந்த ஒரு மாதம் செவ்வாயுடைய பொசிஷன் வந்து ரொம்ப நாள் கிடையாது. மற்ற ராசிகளை விட, அதாவது சனி, ராகு, கேது, குரு இந்த 4 கிரகங்கள் தான் வருஷக்கணக்கில் இருக்கும். இதெல்லாம் மாத கிரகங்கள். ஆனாலும் செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு 12ல் இருக்கும்போது இந்த மாதிரி மயக்கம் வர்றது, வாந்தி வர்றது, இந்த மாதிரியான தொல்லைகளை கொடுப்பார். பணம் காசு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செலவு பண்ணணும். எப்போவுமே வந்து சிக்கனமாக இருக்கிறது நல்லது தான். அதே மாதிரி இந்த பீரியடில் வந்து பணம் வந்து எங்கே போகுதுன்னே உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு பாழாகாமல் நீங்கள் பார்த்துக்கணும். மிதுன ராசிக்கு வந்து 2ஆம் இடத்துல சந்திரன். சந்திரன் 2ல் இருக்கும்போது என்ன ஆகும்? புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அது கொஞ்சம் இழுத்தடிக்கும், எல்லாமே தள்ளி போகும். அதனால் உங்களுக்கு என்ன பண்ணணும்னா தொல்லைகள், மனசுக்குள்ளே ஒரு என்னெல்லாம் இது எல்லாமே தள்ளி தள்ளி போகுதே அப்படிங்கிற மாதிரியான கொஞ்சம் மனசு கஷ்டப்படலாம் சொல்லலாம். ஏன்னா உள்ளது உள்ளபடி சொல்லி தானே ஆகணும். எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாமே இருக்கும், சூப்பராக இருப்பீங்க அப்படின்னா அது கொஞ்சம் சரியாக இருக்காது. அதே சமயம் பணமும் கொஞ்சம் லாஸ் ஆகிறதுக்கு முன்னாடி புதிய முதலீடுகள் இதெல்லாம் வந்து கடன் வாங்கவோ கொடுக்கவோ இந்த மாதிரி நேரத்தில் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. கடகராசிலே வந்து இன்னைக்கு சந்திரன் உட்கார்றார். சந்திரன் கடகத்தில் இருந்தால் என்ன செய்வாங்க? ஜென்மத்திலே சந்திரன் வரும்போது குழப்பங்கள் அதிகமாகும், தேவையில்லாத குழப்பங்கள். இது வந்து இதை எடுத்துக்கலாமா, இதை பண்ணலாமா, இந்த வேலையை செய்யலாமா. சந்திரன் தான் வந்து கற்பனைக்கு அதிபதி, ஆத்மகாரகன், அம்மாவுக்கு அதிபதினு சொல்லுவோம். அவங்க வந்து 1ஆம் இடத்துல வந்து அந்த சந்திரன் உட்காரும்போது குழப்பங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இந்த ராசிக்காரர்கள் இன்றைக்கி வந்து நல்லா தூங்கி எழுந்து ஜாலியாக இருந்து நல்லா உடம்பை நல்லா மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு மெயின்டெனன்ஸ் உண்டான நாள். அதே சமயம் 10ஆம் இடத்துல செவ்வாய் கொடுக்கும். உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னா என்ன ஆகும்? கொஞ்சம் ஸ்கின் டிசீஸ், தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் வரலாம் தான் சொல்கிறோம். ஏன்னா வரும்ன்றது அவங்கவுங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸை பொறுத்தது, ரத்த வகையை பொறுத்தது. அதே சமயம் ரத்தத்துக்கு அதிபதியே செவ்வாய் தான். காரியங்கள் எதுவாக இருந்தாலும் செவ்வாய் உங்களுக்கு அதீதமான தைரியங்களை கொடுத்து அனுகூலங்களை கொடுக்க போகிறார். அதனால் செவ்வாயோடைய சஞ்சாரம் ரொம்ப நல்லாயிருக்கு கடகராசிக்காரர்களுக்கு. ஆனால் சனி சரியில்லையா சார் அப்படின்னுங்க, பார்த்துக்கலாம். அதுக்குண்டான பரிகாரங்களை வரும் நாட்களில் சொல்லுவோம். சிம்மராசி 12இல் சந்திரன். சந்திரன் 12ல் வந்து என்ன சொல்லுவோம்? எந்த காரியத்தையும் புதுசாக இன்றைக்கி ஆரம்பிக்காதீங்க. இன்றைக்கி எது வேண்டாம் சார், இன்றைக்கி சண்டே வேறு, அதே நிம்மதியாக இருங்க. புதுசாக எந்த இதுக்கும் போய் ட்ரை பண்ண வேண்டாம். உங்களுடைய ஆஸ் யூஷுவல் ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா 12ஆம் இடத்துல சந்திரன் மறையிறார். மறையும் போது உங்களுக்கு கொஞ்சம் சரியான மூமெண்ட்ஸை கொடுக்க மாட்டார். ஆனால் 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கே, செவ்வாய் 9ல் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஃபெயிலியர்ஸ் ஜாஸ்தி. இப்போ செவ்வாயினுடைய சஞ்சாரமே என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டான கிரகம். அந்த கிரகம் வந்து நீதி நேர்மை நியாயம்லாம் பார்க்காது. காவல்துறையில் இருக்கவங்க, இராணுவத்தில் இருக்கவங்க, இவங்க எல்லாமே செவ்வாயினுடைய ஆதிக்கம் சூரியனுடைய ஆதிக்கம் சரியாக இருந்தால் தான் அந்த தைரியமாக அவங்களால மூவ் பண்ண முடியும். அப்படி அபார தைரியத்துக்குரியவர் செவ்வாய். அப்படிப்பட்ட செவ்வாய் வந்து உங்களுக்கு 9ல் இருக்கார். அதனால் பார்த்துக்குங்க, தேவையில்லாத விஷயங்களில் தயவு செய்து தலையை கொடுக்காதீர்கள். இன்னைக்கு மட்டும், இன்றைக்கெல்லாம் எப்போவுமே. கன்னிராசிக்கு 11ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 11ல் இருந்தால் ரொம்ப அருமையான விஷயம் சார். தன லாபம் ஜாஸ்தி. பணம் உங்களுக்கு இன்றைக்கி வரப்போகுதுன்னா ஞாயிற்றுக்கிழமை போய் எப்படி சார் ஏதாவது நீங்கள் இல்லை ஆன்லைனில் ட்ரை பண்ணியிருப்பீங்க, உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு நல்ல பண வரவு இன்றைக்கி நிச்சயமாக இருக்குது. புதுசாக உறவினர்கள்லாம் வரப்போகிறாங்க வீட்டுக்கு, அது தயாராக இருங்க. அதே சமயம் சயன சுகம், சாப்பாட்டு சுகம், போக்குவரத்து எல்லாமே உங்களுக்கு சந்திரனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அமக்கலமாக இருக்குது. அதே சமயம் 8ஆம் இடத்துல கன்னிராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்கு. அப்படி அது 8ஆம் இட செவ்வாய் என்ன சார் பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தரும். என்ன அப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டி வரலாம், சின்ன சின்னதாக காயப்படலாம். அது இன்றைக்கின்னு சொல்ல வரல, இந்த மாதத்தில் செவ்வாயினுடைய போக்கு அப்படி இருக்குது. அதனால் எந்த வண்டி வாகனம் ஓட்டும் போதும் அப்படி வச்சு சைடில் வச்சுட்டு செல்லை வச்சு பேசிட்டே போகிறது, ரொம்ப அதிக ஸ்பீடில் சவுண்டோடு ஓடுறது, இதெல்லாம் இன்றைய தினமில் வேண்டாம் அப்படிங்கிறத எங்களுடைய ஆலோசனை. துளாராசிக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 10ல் இருந்தா சார் நல்ல விஷயம். உங்களுடைய ஐடியாஸ் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகும் சார், நல்லாயிருக்கும். உங்கள் புது புது ஐடியா வரும், அந்த ஐடியாவை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுவீங்க, அதுக்கு ஒரு பாராட்டு கிடைக்கும். சண்டேயில் வந்து அந்த ஃபோன் பேசி சார் இது இப்படி பண்ணலாம் இப்படி பேசி அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இன்றைக்கி ஒரு மீட்டிங் மாதிரி நடந்து அதில் ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்க போகிறோம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து சனி பகவானால் சக்ஸஸ் ஆக போகிறது. அது ஒரு நல்ல விஷயம் தானே. அதே மாதிரி உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல செவ்வாய். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருந்தால் என்ன சார் ஆகும்? ரொம்ப முக்கியமான 7ஆம் இடம்ங்கிறது மனைவி அல்லது கணவன். பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு உண்டான இடம், ஆணாக இருந்தால் மனைவிக்கான இடம். அங்கே வந்து செவ்வாய் உட்கார்ந்தார் என்ன பண்ணுவார்? கலகம், வீண் கலகம், ரெண்டு பேருக்கும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரலாம். எதிரிகள் கொஞ்சம் அடங்கும். 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் உங்களுடைய பார்ட்னருக்கு வந்து எதிரியாக இருந்தாலும் அடங்கி போயிடும், நமக்கு வேண்டாம் வேண்டாம்னு ஒதுங்கி போயிடும். உங்களுக்கு மறைமுக எதிரிகள் யாராக இருந்தால் இந்த செவ்வாயை, அது சப்தம செவ்வாயால் அவங்க ஒரு நகர்ந்து போயிடுவாங்க. உங்களுக்கு தொல்லை கொடுக்காம அவங்களே நகர்ந்து போயிடுவாங்க. இதுதான் செவ்வாயால் வரக்கூடிய பலன்கள். அதே சமயம் உங்களுக்கு சனி இது சந்திரனோட சஞ்சாரம் ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது. விருச்சிக ராசிக்காரர்கள் 9இல் சந்திரன், 9ஆம் இடத்துல இன்றைக்கி சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறார். அதனால் என்ன ஆகும்னா வயிறு சம்மந்தப்பட்ட நோய்கள் ஏதாவது இருந்துச்சு, நான் ரொம்ப வயிற்று வலியில அவஸ்தைப்பட்டேன், ஆப்ரேஷன் ஆச்சு, அந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைக்கி ஒரு நல்ல முடிவுக்கு வரும். தேவையில்லாத பயம் சில பேருக்கு வரலாம். இப்போ வீட்டை மூடி கூட்டிகிட்டு போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, ரெண்டு தடவை வந்து வந்து எதிர்த்து பார்த்துட்டு போவாங்க. அந்த மாதிரியான தேவையில்லாத பயம் வந்து கொஞ்சம் இன்றைக்கி தலை தூக்கலாம். யாருக்காவது வார்த்தை கொடுத்துட்டு அது கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய ஒரு கட்டுப்பாடான நாளாக இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக உங்களுக்கு செவ்வாயுடைய சஞ்சாரம்னு பார்த்தீங்கன்னா ஆறில் செவ்வாய். ஆறில் செவ்வாய் இருந்தால் என்ன சார் ஆகும்? ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கலாமா? இருக்கலாமே.
தங்கம் சேரும் சார். 3, 6, 11 இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கலாம்னு சொல்லியிருக்கேன். இப்போ தங்கம் சேரும், புதிய ஆபரண ஆடைகள்லாம் சேரும். தனுசு ராசி. தனுசுக்கு 8ல் சந்திரன், அஷ்டமத்தில் சந்திரன் இருந்தால் என்ன ஆகும்? விஷபயம், அதாவது ஏதாவது தேவையில்லாததை சாப்பிட்டுவிட்டு அதனால அலர்ஜி வர்றது. சாப்பிட்றது சண்டே, அதனால் நான் வந்து இந்த ஹோட்டலுக்கு போனேன் அங்கே போனேன் அப்படின்னா அதுலேருந்து நல்ல பொருளான்னு பாருங்கள், பார்த்து சாப்பிட வேண்டிய ஒரு முக்கியமான நாள். துக்கம், சில பேருக்கு துக்கம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் அந்த மாதிரி செய்திகள் வந்து சில பேருக்கு, எல்லாருக்கும் சொல்ல, ஒரு சிலருக்கு வரலாம். வீண் கலகம், உங்களுடைய வாயாலே ஏதாவது சொல்லுவீங்க, அதனால அது சில பிரச்சனைகளை உங்களுக்கு இன்றைக்கி தரலாம். அதனால் ஞாயிற்றுக்கிழமை நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கிறது நல்லது. வெளியில் போய் எதுவும் அனாவசியமாக பேசிகிட்டு இருக்காதீங்க. 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது உங்களுக்கு. அதனால் என்ன ஆகுன்னா, நீங்களே தேவையில்லாமல் எதிரியை பார்த்து பயப்படுறீங்க. அவங்க உங்களை எதுவும் பண்ணுற மாதிரி இல்லை, ஆனால் நீங்கள் பயந்துக்கிறீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இன்றைக்கி இருக்கீங்க. மகர ராசி. மகர ராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன். 7இல் சந்திரன் வந்தால் ரொம்ப அருமையான அமைப்பு தான். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். காதல் லவ் ப்ரப்போஸ் பண்ணுறீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும். எல்லாமே அருமையான அமைப்பு. உங்களுக்கு போகிற போகிறதுக்கு உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டமத்தில் செவ்வாய் இருக்கார். செவ்வாய் 4ல் இருந்தால் நல்ல விஷயம், ரொம்ப அருமையான அமைப்பு. 4ல் செவ்வாய் இருக்கும்போது என்ன ஆகும்? ஒரு சிலருக்கு வந்து கடன் தொல்லைகள் வந்து தலை தூக்கலாம், என்னப்பா கடன் கொடுத்தியா அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் செவ்வாயால் வரலாம். அதனால் அதையும் பார்த்துக்கங்க. அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன். ரொம்ப அருமையான அமைப்பு. 6ல் சந்திரன் இருக்கிறது ரொம்ப ஆஸ்பத்திரி இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது. டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துடலாம், முடிஞ்சு. நோய் சம்மந்தப்பட்ட தொல்லைகள்லாம் இன்றைக்கி வந்து ஒரு முடிவுக்கு வரும். எதிரிகள் அழிவாங்க. எதிரிகள் உங்களுக்கு பிளான் பண்ணி ஏதாவது பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அந்த பிரச்சனை அவங்களே திருப்பி தாக்கும். அது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துல செவ்வாய். 3ஆம் இடத்துல இருக்கலாமே. 3ஆம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? தன லாபம். எதிரிகளை ஜெயிப்பீங்க. செவ்வாயால் தன லாபம் இருக்க போகிறது. செவ்வாயை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முருகனை கும்பிட்றது ரொம்ப அருமையான ஒரு அமைப்பாக இருக்கும். மீனராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 5ல் இருந்தால் சில பேருக்கு தேவையில்லாத இன்றைக்கி சண்டே சாப்பிட்டுட்டு வாயு தொல்லைகளால் கொஞ்சம் கஷ்டப்பட நேரும். அதனால் சாப்பாட்டில் அதிக கவனம் தேவைப்படுற முக்கியமான நாள். புதிய காரியங்களை எதையும் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணாதீங்க, அமைதியாக இருந்துருங்க. அப்படியே அது வந்து சாதாரணமாக இன்றைக்கி விட்டுடலாம். செவ்வாயால் இரவு பயணங்கள் வந்து ரொம்ப தவிர்க்கிறது நல்லது. திருடர்கள் பயம் வந்து போகும். நெருப்பு, இந்த மாதிரி கரண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம் இதிலெல்லாம் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது உங்களுக்கு அரியர்ஸ் இருக்குது, ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகளையும் உடனுக்குடன் தீர்க்க வேண்டிய முக்கியமான நாள். இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.